ஹமாஸுக்கு எதிராக தொடர்ச்சியான தாக்குதல்களை இஸ்ரேல் ராணுவம் மேற்கொண்ட சில மணித்தியாலங்களின் பின்னர் காசாவில் யுத்த நிறுத்தம் இன்னும் அமலில் உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஒப்பந்தம் மீறப்பட்டுள்ளதாக இஸ்ரேலும் ஹமாஸும் பரஸ்பர குற்றஞ்சாட்டி வரும் நிலையில் யுத்தம் நிறுத்தம் மீண்டும் உறுதியாக்கப்பட வேண்டும் என இஸ்ரேல் வலியுறுத்தியுள்ளது. ரஃபாவில் தங்களை குறிவைத்து தீவிரவாதிகள் யுத்த தாங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள் மற்றும் துப்பாக்கி சூடு நடத்திய போது அதில் இரண்டு படைத்தரப்பினர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதனை அடுத்து அன்றைய தினம் மாலை காசா முழுவதிலும் ஹமாஸ் இலக்குகளை தாக்கியதாக இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. இந்த தாக்குதலில் நாற்பத்தி நான்கு பேர் பலியானதாக மருத்துவமனையில் தரப்பு தெரிவித்துள்ளது. இந்த நிலையானது தொடரும் பட்சத்தில் யுத்த நிறுத்தம் மற்றும் சமாதான நடவடிக்கைகள் கேள்விக்குறியாகியுள்ளதாகவும் யுத்த நிறுத்தம் குறித்து அமெரிக்காவின் அழுத்தம் அவசியம் என அங்கு நிலை கொண்டுள்ள ஊடக நிறுவனங்கள் கருத்து வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியின் விசேட தூதுவர் மற்றும் அவரது மருமகன் இன்று இஸ்ரேலுக்கு செல்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது.